నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
அடக்கு அரும் புலன்கள் ஐந்து அடக்கி ஆசையாமவை தொடக்க அறுத்து வந்து நின் தொழிற்கண் நின்ற என்னை நீ விடக்கருதி மெய்ச்செய்யாது மிக்கோர் ஆசையாக்கிலும் கடற்கிடந்த நின்னலால் ஓர் கண்ணிலே நெம்மன்னலே. பரந்தாமா, அடக்க இயலாத ஐம்பொறிகளையும் அடக்கி ஆசைகள் முளைவிடும் பொழுதே வேரோடு அழித்து உன் திருப்பணியில் மனத்தை செலுத்தியிருக்கும் என்னை தள்ளிவிட்டாலும் சிற்றின்ப ருசியை உண்டாக்கினாலும் சரி, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் உன்னைத் தவிர வேறு எவரையும் நான் தேடி போக மாட்டேன் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் மனிதர்களின் நிலையை எடுத்து காட்டுகின்றார் ஆழ்வார். அடக்க முடியாத ஐம்புலன்களையும் அடக்கி ஆசையானது முளைவிடும் பொழுதே அதை அழிக்கும் வல்லமை கொண்டது பகவானின் திருப்பாதங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட நீ என்னை பக்குவப்படுத்தினாலும் பக்குவமாக்காமல் சிற்றின்ப ருசியை தந்தாலும் உன்னை தவிர வேறு கதி எனக்கில்லை, உன்னை விட்டு வேறு எங்கும் நான் செல்ல மாட்டேன் என்று அவர் கூறுகின்றார். ஐம்புலன்கள் நமக்கு கட்டுப்படுவதும் கட்டுப்படாததும் நம்முடைய பூர்வீக வினைப்பயன்படியே நிகழ்கின்றது. பகவானின் திருவுள்ளம் எப்படியோ அப்படியே எல்லாம் நிகழ்கின்றன. முயற்சி செய்வது ஒன்றே நம் பணி, முடிவினை தருவது எம்பெருமானே என்ற தெளிவு நமக்கு வரவேண்டும் என்பதற்காகவே இப்பாசுரத்தை ஆழ்வார் அருளியிருக்கின்றார். பள்ளத்தில் தள்ளினாலும் சரி, மேட்டில் நிறுத்தினாலும் சரி, பற்றை விட வைத்தாலும் சரி, சிற்றின்பத்தில் மூழ்கவிட்டாலும் சரி, நீயே எனக்கு சரண் என்று சொல்லி எம்பெருமானை நாம் சரணாகதி அடைய வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். வரம்பிலாத மாய மாய வையம் ஏழு மெய்மையே வரம்பில் ஊழி ஏத்திலும் வரம்பிலாத கீர்த்தியாய் வரம்பிலாத பல்பிறப்பு அறுத்து வந்து நின்கழல் பொருந்துமா திருந்தணி வரம் செய் புண்டரீகனே. மீனாகி வேதங்களை மீட்டாய், ஆமையாகி மலையை நிலை தடுமாறாதபடி பிடித்தாய், அமிர்தம் பரிவார மோகினியானாய், உலகங்களை உண்டாய். இப்படி எல்லையற்ற மாயங்கள் நிகழ்த்திய மாயனே, ஏழு உலகங்களில் உள்ளவர்களாலும் உன் பெருமையை சொல்லி முடியாது. முடிவில்லாத என் பிறப்பு தேவர், மனிதர், விலங்கு, பறவை, தாவரம் இப்படி நீண்டு கொண்டே போகின்றது. இப்பிறவியோடு அதை அறுத்து உன் திருவடிகளை பிரியாமல் இருக்க புண்டரீகா, நீ வரமருள வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் பிறவிப்பிணியை நீக்கி அருள வேண்டும் என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். மீன் வடிவம் தாங்கி பிரம்மன் இழந்த வேதங்களை மீட்டு திரும்பவும் படைப்புத் தொழிலை சீர் செய்தாய். தேவர்களுக்கு அமுதம் கிடைக்க ஆமையாகி மந்தார மலையை தாங்கி பிடித்தாய். அமிர்தத்தை அசுரர்கள் பருகிவிட்டால் நல்லவர்களுக்கு ஆபத்து வரும் என்பதால் அழகான மோகினி வடிவம் ஏற்று தேவர்களுக்கு மட்டும் அமுதம் வழங்கினாய். இப்படி எல்லையற்ற பராக்கிரமங்களை செய்த நீ என்னிடம் இரக்கம் காட்ட வேண்டும். தாவரமாய், பறவையாய், விலங்குகளாய், அசுரராய், மனிதராய், தேவராய் இப்படி எத்தனையோ பிறவிகள் எடுத்தேன் என்பதை நான் அறியேன். இப்பிறவியோடு இதை முடித்துவிடு என்று வரம் கேட்கின்றார் ஆழ்வார். தனக்கு கேட்பது போல் வரம் கேட்டு உலக மக்களை பிறவா வரம் கேட்க தூண்டுகின்றார் என்றே சொல்லலாம். வெய்யாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்து சீர்கைய செய்ய போதில் மாது சேரும் மார்பநாதனே, ஐயில் ஆய ஆக்கை நோய் அறுத்து வந்து நின்னடைந்து உய்வதோர் உபாயம் நீ எனக்கு நல்க வேண்டுமே. எதிரிகளுக்கு கொடியதான சக்கரம், பாஞ்சசன்யம், கௌமோதகி, ஸ்ரீசாங்கம், நாந்தகம் ஆகிய பஞ்சாயுதங்களை தரிக்கும் நாதா, செந்தாமரை மலரில் உதித்த திருமகள் பிரியாமல் வசிக்கும் திருமார்பை உடைய ஹரியே, வாதம் பித்தம் போன்ற வியாதிகளுக்கு இருப்பிடமான சரீரத்தை பூமியில் விட்டு உன்னை சரணடைந்து உய்யும் உபாயம் ஒன்றை நீ எனக்கு தர வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. மனித சரீரத்தின் நிலையாமையை இப்பாமாலையில் ஆழ்வார் எடுத்து கூறுகின்றார். இந்த உடம்பு ஐம்பூதங்களால் ஆனது. வாதம் பித்தம் ஆகிய குறைகளை உடைய நோயை உடையது. இந்த உடலை வெகு காலம் காப்பது என்பது எவராலும் ஆகாத ஒன்று. மீண்டும் மீண்டும் இந்த சரீரத்தை சுமக்க நான் விரும்பவில்லை. இந்த சரீரத்தை நிரந்தரமாக பிரிந்து உன்னை அடையும் உபாயம் ஒன்றை எனக்கு கூற வேண்டும் என்று பகவானை ஆழ்வார் வேண்டுகின்றார். இந்த உலகத்து ஆசைகளை எல்லாம் நீக்கி பகவான் ஒருவனையே துதி செய்வது ஒன்றுதான் இதற்கான உபாயம் என்பது ஆழ்வாருக்கு தெரியும். பிறவிப்பிணியில் சிக்குண்டு பகவானை மறந்து திசை மாறிச் செல்லும் மக்களுக்கு அவர்களுடைய இந்த இழிநிலையை நேரடியாக சொல்லாமல் பழியை தன்மேல் ஏற்றி இறைவனை அவர் வேண்டுகின்றார். இந்த குறிப்பை புரிந்து கொண்டு நாம் பகவானையே உறுதி பொருளாக பற்றி கொள்ள வேண்டும்.
மரம் துறந்து வஞ்சம் ஆற்றி ஐம்புலன்கள் ஆசையும் துறந்து நின்கண் ஆசையே தொடர்ந்து நின்ற நாயினேன் பிறந்திறந்து பேரிடர் சுழிக்கணின்று நீங்குமா மறந்திடாத மற்ற எனக்கு மாய நல்க வேண்டுமே. மாயவனே, சினத்தை கைவிட்டு வஞ்சக எண்ணங்களை துறந்து ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி உன் மீது கொண்ட பக்தியே பெரிதென்று நினைக்கும் இந்த கீழ்குணத்தோன் பிறப்பதும் இறப்பதுமான இந்த பெரிய துக்கமாகிய வெள்ளச் சுழியிலிருந்து விடுபடும் வழியை ஞாபகமாக எனக்கு கூற வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தன் பிறவிப்பிணியை அகற்ற வழிகூறுமாறு ஆழ்வார் பகவானை வேண்டுகின்றார். சினம், வஞ்சகம் ஆகியவற்றை கைவிட்டு ஐம்புல கட்டுப்பாடு கொண்டு உன் மீது கொண்ட பக்தியே பெரிதென்று நான் நினைக்கின்றேன். கீழ்குணத்தை கொண்ட நான் பிறப்பதும் இறப்பதுமான சூழலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த சூழலிலிருந்து என்னை விடுவிக்க ஞாபகமாக ஒரு வழியை கூற வேண்டும் என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். அவருடைய வார்த்தைகளிலேயே அதற்கான உபாயம் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். சினத்தை கைவிடுதல், வஞ்சக எண்ணங்களை ஒதுக்குதல், ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி சரியான வழியில் செலுத்துதல் ஆகிய நல்ல முயற்சிகளே இறைவனின் கருணையை நம்மீது கொண்டு வரும் உபாயமாகும். இந்த தகுதிகள் அனைத்தும் இருந்தும் பகவானிடம் அவர் உபாயம் கேட்கின்றார். அவர் தனக்காக இதனை கேட்கவில்லை. சினம், வஞ்சகம் நீங்காதவர்களாகவும் ஐம்புல கட்டுப்பாடு அற்றவர்களாகவும் மக்கள் அவதிப்படுகின்றனர். இந்த தகுதிகளை வளர்த்து கொண்டால் பிறவிப்பிணியை நீக்கிவிடு என்று பகவானிடம் உரிமையாக கேட்க முடியும். இதை உணர்த்தவே நம்மீது கொண்ட கருணையினால் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். காட்டினான் செய்வல் வினை பயந்தனால் மணந்தனை நாட்டி வைத்து நல்ல அல்ல செய்ய எண்ணினாரென கேட்டதன்றி என்னதாவி பின்னை கேள்வ நின்னொடும் பூட்டி வைத்த என்னை நின்னுள் நீக்கல் பூவை வண்ணனே. நப்பின்னை மணாளா, காயம்பூ மேனியனே, என் ஆத்மாவை உன்னோடு கட்டி வைத்த என்னை நான் செய்த பெரிய பாவங்களுக்காக யமதூதர்கள் தண்டிப்பார்கள் என்று புராணங்களில் கேட்டதை விலக்கி உன்னிடமிருந்து பிரியாதபடி காப்பாற்ற வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையில் யமதூதர்களின் தண்டனையை விலக்க வேண்டும் என்று பகவானிடம் ஆழ்வார் வேண்டுகின்றார்.
என் ஆத்மாவை உன்னோடு கட்டி வைத்தவன் நான். அப்படி இருக்க என் பாவகாரியங்களுக்காக யமதூதர்கள் தண்டிப்பார்கள் என்று புராணம் சொல்லுகின்றது. உன்னிடம் என் ஆத்மாவை ஒன்றுபடுத்திவிட்ட பிறகு என்னை அவர்கள் எப்படி தண்டிக்க முடியும்? நீ வேறு நான் வேறு அல்ல என்று தீர்மானம் ஆகிவிட்டால் யமதூதர்கள் என்னை நெருங்க முடியாது அல்லவா? ஆகவே என்னை உன்னிடமிருந்து பிரியாதபடி செய்துவிடு என்று ஆழ்வார் கேட்கின்றார். எந்த செயலையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று செய்கின்றவர்கள் கர்மம் செய்கின்றவர்களாக இருந்தாலும் அந்த கர்ம வினை அவர்களை பாதிக்க செய்யாது என்று ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லி இருக்கின்றார். அந்த வாசகத்தை தான் ஆழ்வார் இப்பாசுரத்தில் நினைவுபடுத்துகின்றார். ஆத்மாவை உன்னிடத்தில் நான் கட்டிவிடும் தகுதியை பெற்றுவிட்டேன், அதனால் என்னை பிரியும்படி செய்யாமல் சேர்த்துக்கொள் என்று கூறுகின்றார். அந்த தகுதியை மண்ணுலகத்து மாந்தரும் அடைய வேண்டும் என்ற கருணையில்தான் இப்பாசுரத்தை ஆழ்வார் அருளியிருக்கின்றார்.